Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்று இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு ஊழியர்களின் சம்பளத்திற்கு இணையான சம்பள அதிகரிப்பு அமைச்சரவை அனுமதி. கட்டுநாயக்கவில் துப்பாக்கிச்சூடு, வர்த்தகர் பலி. கொழும்பில் பரபரப்பு ஏற்படுத்திய பெண்கள் தலைமையிலான கும்பல், மாணவி உட்பட பலர் கைது. இதய நோயால் இலங்கையில் 60,000 பேர் உயிரிழப்பு. தேசிய அடையாள அட்டை தொடர்பில் அமைச்சர் வெளியிட்ட தகவல். தேசபந்து தொடர்பான பிரேரணை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றம். திடீரென உச்சம் தொட்ட முட்டை மற்றும் கோழி இறைச்சியின் விலை. இளம் தாயின் கொடூரமான செயல், மரத்தில் சடலங்களாக தொங்கிய உடல்கள். தொடர்பான விரிவான செய்திகள். தனியார் துறையினரின் சம்பள அதிகரிப்பு தொடர்பான யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. அரசு ஊழியர்களின் சம்பள உயர்வுக்கு இணையாக தனியார் துறை ஊழியர்களின் சம்பளத்தையும் உயர்த்துவதற்கு 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்ட யோசனையில் முன்மொழிவு சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் தேசிய குறைந்தபட்ச மாதாந்திர சம்பளம் மற்றும் தேசிய குறைந்தபட்ச நாளாந்த சம்பளத்தை திருத்துவதற்கும் அதனுடன் தொடர்புடைய இணைய சட்ட நடவடிக்கைகளை பின்பற்றுவதற்கும் தொழில் அமைச்சர் முன்வைத்த முன்மொழிவுக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இதன்படி 2025 ஏப்ரல் 1 முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் தேசிய குறைந்தபட்ச மாதாந்திர சம்பளம் 17,500 ரூபாவிலிருந்து 27,000 ரூபாவாக 9,500 ரூபாவால் உயர்த்தப்படும். 2025 ஏப்ரல் 1 முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் தேசிய குறைந்தபட்ச நாளாந்த சம்பளம் 700 ரூபாவிலிருந்து 1080 ரூபாவாக 380 ரூபாவால் உயர்த்தப்படும். 2026 ஜனவரி 1 முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் தேசிய குறைந்தபட்ச மாதாந்திர சம்பளம் 27,000 ரூபாவிலிருந்து 30,000 ரூபாவாக 3,000 ரூபாவால் உயர்த்தப்படும். 2026 ஜனவரி 1 முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் தேசிய குறைந்தபட்ச நாளாந்த சம்பளம் 1080 ரூபாவிலிருந்து 1200 ரூபாவாக 120 ரூபாவால் உயர்த்தப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க 18வது கடை பகுதியில் துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் தாக்குதலில் காயமடைந்த வர்த்தகர் ஒருவர் நீர்கொழும்பு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். அந்த பகுதியில் உள்ள ஒரு ஹோட்டல் அருகே துப்பாக்கிச்சூடு நடந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் தாக்குதலானது இரண்டு கும்பல்களுக்கு இடையிலான மோதலின் விளைவாக இருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இந்நிலையில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
கொழும்பு கொட்டாஞ்சேனையில் அமைந்துள்ள விடுதிக்குள் வலுக்கட்டாயமாக நுழைந்த கும்பலொன்று அங்கு தங்கியிருந்த திருமணமாகாத தம்பதியை தாக்கியுள்ளனர். அத்துடன் அவர்களை கடத்தி அவர்களின் கையடக்க தொலைபேசி மற்றும் பணத்தை கொள்ளையடித்த சம்பவம் தொடர்பாக 5 பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட பெண்களில் 15 வயதுடைய மாணவி ஒருவரும் அடங்குவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஏனைய சந்தேக நபர்கள் 33, 52, 54 மற்றும் 25 வயதுடைய பெண்கள் என்றும் அதே பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீஸ் விசாரணைகளின் போது கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் ஒருவர் விடுதியில் தங்கியிருந்த ஆணின் குடும்பத்தின் உறவினர் என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக வழங்கப்பட்ட மேலதிக தகவலுக்கு அமைய திருமணத்திற்கு புறம்பான உறவில் ஈடுபட்டுள்ள தம்பதி விடுதியில் தங்கியிருப்பதை அறிந்த பெண்கள் விடுதிக்கு சென்று அவர்களை தாக்கியுள்ளனர். அத்துடன் அவர்களை கடத்தி சென்று அவர்களிடம் கொள்ளையடித்த பின்னர் விட்டு சென்றுள்ளனர். இந்த நிலையில் தாக்குதலுக்குள்ளான தம்பதி செய்த முறைப்பாட்டிற்கு அமைய 5 பெண்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் குறித்து கொட்டாஞ்சேனை கடலோர போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதய நோய் இலங்கையில் ஒவ்வொரு ஆண்டும் 60,000 பேரின் இறப்புக்கு முக்கிய காரணமாக அமைந்துள்ளது என்று இதய நோய் மூத்த ஆலோசகர் கோட்டபாய ரணசிங்க கூறியுள்ளார். அதில் மாரடைப்பு, பக்கவாதம் மற்றும் இதய செயலிழப்பு போன்ற நிலைமைகளும் அடங்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். கடந்த 10 ஆண்டுகளில் இதய நோய்கள் 15% அதிகரித்துள்ளதாகவும் இதயம் தொடர்பான பிரச்சினைகள் காரணமாக தினமும் 200 நோயாளிகள் வைத்தியசாலைக்கு வருவதாகவும் ரணசிங்க குறிப்பிட்டுள்ளார். இதயம் தொடர்பான பிரச்சினைகளுடன் தொடர்புடைய காரணிகளாக மோசமான உணவு முறை, உடற்பயிற்சியின்மை மற்றும் மன அழுத்தம் என்பனவற்றை கூற முடியும் என்று கோட்டபாய ரணசிங்க தெரிவித்துள்ளார். இருப்பினும் ஆரம்பகால தடுப்பு மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறை தேர்வுகள் இருதய நோய்கள் உருவாக்கும் அபாயத்தை கணிசமாக குறைக்கும் என்று குறிப்பிட்டுள்ள அவர், குறிப்பாக இளைஞர்களிடையே அதிகரித்து வரும் இருதய நோய்கள் குறித்து கவலை வெளியிட்டுள்ளார். தேசிய அடையாள அட்டைகளை வழங்குவதற்காக ரூ. 15 மில்லியன் மதிப்புள்ள முன் அச்சிடப்பட்ட பாலிகார்பனேட் அட்டைகளை வாங்குவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. டிஜிட்டல் பொருளாதார அமைச்சர் என்ற முறையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த திட்டத்தை சமர்ப்பித்ததாக அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ இன்று தெரிவித்தார். மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர், புதிய அடையாள அட்டைகளை வழங்குவதற்கு சுமார் 17 மில்லியன் அட்டைகள் தேவை. ஆட்பதிவு திணைக்களத்தால் 2017ஆம் ஆண்டு முதல் தேசிய அடையாள அட்டைகளுக்கு ஸ்மார்ட் கார்டுகளை பயன்படுத்த தொடங்கியது என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்காலத்தில் செயல்படுத்தப்படும் மின்னணு தேசிய அடையாள அட்டை திட்டத்தின் மூலம் அறிமுகப்படுத்தப்பட்ட புதிய முறையின் கீழ் 15 வயதை நிறைவு செய்த அனைத்து இலங்கை குடிமக்களுக்கும் மீண்டும் பதிவு செய்ய வேண்டும். இந்த தேவையை பூர்த்தி செய்ய 17 மில்லியன் அச்சிடப்பட்ட பாலிகார்பனேட் அட்டைகள் தேவை. கொள்முதல் செய்வதற்கு சர்வதேச போட்டி ஏலங்களை அழைக்கவும் அமைச்சரவை முடிவு செய்துள்ளது.
பதவியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை பதவியிலிருந்து நீக்கம் செய்வதற்கான குழுவை நியமிக்கும் முன்மொழிவு இன்று நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. 151 பெரும்பான்மை வாக்குகளால் இந்த பிரேரணை நிறைவேற்றப்பட்டுள்ளது. பிரேரணைக்கு ஆதரவாக 151 வாக்குகள் வழங்கப்பட்டிருந்த நிலையில் எதிராக எவ்வித வாக்குகளும் அளிக்கப்படவில்லை. இதேவேளை போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து தேசபந்து தென்னகோனை நீக்குவதற்கான குழு ஒன்றை நியமிக்கும் யோசனை நாடாளுமன்ற உறுப்பினர் லக்மாலி கேமச்சந்திரவினால் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. கோழி இறைச்சி மற்றும் முட்டைகளின் விலைகள் படிப்படியாக அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. பண்டிகை காலத்தில் அதிகமான தேவை இருப்பதாலே இவ்வாறு அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி தற்போது ஒரு முட்டை 39 முதல் 41 ரூபாய் வரை விற்கப்படுகிறது. அதேபோல ஒரு கிலோ கோழி இறைச்சி 1100 முதல் 1200 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. இதற்கிடையில் நாளை மறுநாள் முதல் மீன் விலையும் அதிகரிக்கும் என்று பேலியகொட மீன் சந்தை தெரிவித்துள்ளது. கம்பகாவில் தனது 6 மாத குழந்தையை கொலை செய்துவிட்டு இளம் தாயொருவர் உயிரை மாய்த்துள்ள சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. நுகர்வோர் விவகார அதிகார சபையில் பணியாற்றும் வரக்காப்பொல பகுதியைச் சேர்ந்த 37 வயதான 3 பிள்ளைகளின் தாயான சோமிகானி நிலுஷா என்ற பெண்ணை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குழந்தையின் சடலம் தூக்கில் தொங்கிய நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த பெண் ஒரு பட்டதாரி என தெரிவிக்கப்படுகிறது. கணவன் நிதி நிறுவனம் ஒன்றில் கடமையாற்றி வரும் நிலையில் கடன் நெருக்கடி காரணமாக விபரீத முடிவை எடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கடன் நெருக்கடி காரணமாக குடும்பத்துக்குள் முரண்பாடுகள் ஏற்பட்டுள்ள நிலையில் பிள்ளைகளுக்கு விஷம் கொடுக்க உள்ளதுடன் தானும் உயிரை மாய்க்க உள்ளதாகவும் எச்சரித்துள்ளார். இந்நிலையில் 2 பிள்ளைகளுடன் தனது தந்தை தனது தாயின் வீட்டுக்கு சென்றுள்ளதாக போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கணவன் மீண்டும் வீட்டுக்கு வந்தபோது மனைவி மரத்தில் தூக்கிட்டு தொங்குவதையும் குழந்தை அவரது உடலில் தொங்குவதையும் கண்டவுடன் போலீசாருக்கு அறிவித்துள்ளார். இந்நிலையில் உடனடியாக தாயையும் குழந்தையை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போதும் அவர்கள் உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். குழந்தை கழுத்தை நெரித்து கொல்லப்பட்டதும் தாய் தூக்கிட்டு உயிரை மாய்த்து கொண்டதும் மருத்துவ பரிசோதனையில் உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.